நிறைய பேர் வந்து ஆடினாலே ஆட்டக்காரி தானே நீ அப்படின்னு பார்க்குறவங்கலாம் இருக்காங்க.
ம், ம்.
வரியா ஒரு நைட்டுக்கு ஒரு லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னெல்லாம் என்ன கேட்டிருக்காங்க.
ம்.
வாஷ்ரூம் போகலாமான்னு கேட்டால் லேடிஸ் தான், எங்கள் வீட்டில் வாஷ்ரூம் இல்லை, அங்கே போங்க அப்படின்னு.
ம்.
கொஞ்சம் தண்ணி குடிக்க தண்ணி கொடுக்குமா, இல்லை அங்கே வருது பாருங்க அந்த இதில் குடிங்க.
அய்யய்யோ!
இப்போ நான் ஸ்டேஜுக்கு ஆடுறதுக்கு அந்த மேக்கப் ரூம்லேருந்து இப்படி ஏறி போகிறேன்னா இப்படி ஒரு இப்படி ஒரு இது பண்ணுவாங்க.
ஆ.
அப்போது அப்படி தொட்டுருவாங்க.
எப்படியாவது தொட்டுடணும் அப்படின்னு.
அப்போ என்ன சண்டை போட முடியுமா?
அ, அ.
அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ இப்படி நிற்கிறேன், ஒரு சுற்றி ஒரு முப்பது பசங்க நின்று இருப்பாங்களா, அங்கே இங்கே டச் பண்ணுறது அப்படி பண்ணுவாங்க. ஆக்சுவலி என் பேர் ரம்யா ஜோவி கிடையாது, என் பேர் ஸ்டெல்லா.
ஓகே. ஸ்டெல்லா.
ஆமாம், நான் ஒரு கிறிஸ்டின்னு.
ஓகே.
பிறந்தது மைசூரில். நான் ஒரு பையனை லவ் பண்ணேன்.
ம்.
அந்த பையன் மூலியமாக தான் நான் தமிழ்நாடுக்கு வந்தேன்.
பட் டான்ஸ் மேல எப்படி ரம்யா உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
எனக்கு இப்போ வரைக்கும் டான்ஸர் மேலே ஆர்வம் வந்ததே கிடையாது.
ஆ.
அவனுக்காக தான் நான் வந்து கற்றுக்கினது.
உங்கள எப்படி இந்த வேலைக்குள்ள தள்ளுனாங்கன்றது தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, ஆக்சுவலி அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க எப்போ என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா, நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் தான் உன் கூட இருக்க போகிறேன், நானே இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்கிறேன், அப்புறம் நீ எதுக்கு தயங்குற அப்படின்னு ஒரு ஹோப் கொடுக்கும்போது நான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் போய் நான் அழுந்துட்டேன்.
ஓகே. ம். ம். உங்களுக்கு ஓகேவா தான் இருந்ததா அப்போ?
எனக்கு அந்த மாதிரி அரைகுறை ட்ரெஸ் போட்டு என்னால் முடியல, என்னால் முடி முடி அப்படி இப்படி ஆடுறேன்.
உங்களுடைய கதைய கேட்கும்போது எனக்கு ரியல் லைஃப் கங்குபாய் ஞாபகம் வருது. பட் உங்களுக்கு எப்பாவது அது தோணிருக்கா?
ஆனால் நான் நிறைய வாட்டி தோணிருக்கு. ஒரு வாட்டி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ஆடியன்ஸ் தான் யாரோ வந்து வீடியோ எடுத்துட்டாங்க.
அது
அதை நான் பார்த்துட்டேன்.
ம்.
அவங்க ஃபோனை பிடுங்கி அந்த பார்த்தா அந்த ட்ரெஸ் மாத்திர வீடியோலாம் இருந்தது. அதெல்லாம் டிலீட் பண்ணிவிட்டு அப்போ நான் அழுந்திருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி வந்துட்டோமே, ஏன் தான் நம்ம இப்படி பண்ணிட்டோமோ, நம்ம லவ் பண்ணி தப்பு பண்ணிட்டோம், நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நான் நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு அப்பா அம்மா கிடையாது. நான் ஃபிஃப்த்து தான் படிச்சிருக்கேன்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் படிச்சிருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து ஒரு athletic player.
ம்.
High jump, long jump, kabaddi, adults running race எல்லாம் நல்லா இதில் இருந்தேன். ஸோ சம் இஷ்யூவால் என்னோடய படிப்பும் போயிடுச்சு, என்னோடய ஸ்போர்ட்ஸ் மேலே இருந்த இதுவும் போயிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கு தோணும்போது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடுவார்.
ம்.
அப்போது நான் வந்து ரோட்டில் போய் படுத்திருக்கேன்.
ம்.
ஒவ்வொரு டைம் சாப்பாடுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நான் வீட்டு வேலைக்கு போயிருக்கேன். நான் அடுத்தவங்க வீட்டில் போய் வீடு தொடச்சிருக்கேன், பெருக்கியிருக்கேன், பாத்ரூம் வாஷ் பண்ணியிருக்கேன், துணி வாஷ் பண்ணியிருக்கேன், காய்கறி விற்றுருக்கேன், வீடு கட்டுற வேலை செஞ்சுருக்கேன், பூ விற்றுருக்கேன், ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸு கடையில் வேலை பார்த்துருக்கேன். ஸோ நிறைய வேலை பார்த்துருக்கேன். நான் பார்க்காத வேலையே கிடையாது, எல்லா வேலையும் பார்த்துருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரம்யா ஜோ எப்படி இருக்கீங்க? அ நாங்க வந்து நெறைய ஸ்டேஜ்ல வந்து ரம்யாவ பார்த்துருக்கோம். அ கிட்டத்தட்ட வந்து ஒரு நடிகைக்கு இல்லாத அளவுக்கு வந்து அ ஃபேன் ஃபாலோயிங்கையும் நாங்க பார்த்துருக்கோம். பட் வந்து ரம்யா ஜோ நெறைய பாடல்களுக்கு ஆடுறாங்க. விதவிதமான காஸ்டியூம்ஸ்ல இருப்பாங்க. நெறைய மேக்கப் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி இப்போ உங்கள நேர்ல பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி இவ்ளோ சிம்பிளா இருக்கீங்க அப்படின்றது.
எங்களுக்கு வந்து ரம்யா ஜோவை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஆசை. ஃபர்ஸ்ட் நான் உங்க பேர்ல இருந்தே எடுத்துக்கிறேன். ரம்யா ஜோ, இதுக்கான காரணம் என்ன?
ஆக்சுவலி என் பேர் ரம்யா ஜோவே கிடையாது. என் பேர் ஸ்டெல்லா.
ஓகே. ஸ்டெல்லா.
ஆமாம், நான் ஒரு கிறிஸ்டினு, பேர் ஸ்டெல்லா.
ஓகே. ஓகே. ம்.
ஸோ நான் ஸ்கூல் ஃபிஃப்த்து படிக்கும்போது ஒரு ஹீரோயின் மாதிரி, என் கர்நாடகா இண்டஸ்ட்ரியில் ஒரு ஹீரோயின் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அவங்க என் வாய்ஸ் அவங்க வாய்ஸ் மாதிரியா கொஞ்சம் ரகடாக இருக்கும்.
ஓ!
ஸோ அதனால அவங்க பேர் அன்னைக்கு கூப்பிட்டாங்க. ஸோ அதுவே எல்லாம் பழகிருச்சு. எல்லாம் என்ன கலாய்ச்சி கலாய்ச்சி ரம்யா ரம்யான்னு கூப்பிடும்போது அது அப்படியே பழகிருச்சு.
ஓகே. ஆனா இப்போ நீங்க சொன்ன மாதிரி நீங்க வந்து கர்நாடகா, தமிழ்நாடு கிடையாது.
ஆமாம், நான் கர்நாடகா. இல்லை இல்லை
ஓகே. நீங்க பொறந்தது எல்லாமே அங்க தான்.
இல்லை, பெங்களூர் தான், கர்நாடகா தான்.
ஓகே. ஓகே. பெங்களூர்ல எங்க நீங்க?
நான் பொ பிறந்தது மைசூரில், இப்போ இருக்கிறது பெங்களூரில், கேஆர்புரம்.
ஓகே. Okay, okay. But உங்களுக்கு தமிழ் எப்படி தெரியும்?
மீன்ஸ் எனக்கு தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஓ!
அப்போத்துலேருந்து தமிழ், சின்ன வயசுலேருந்து தமிழ் பேசுகிறேன்.
ஓகே. எப்படி நீங்க படிச்சது அதெல்லாம் எப்படி நடந்தது?
நான் ஃபிஃப்த்து தான் படிச்சிருக்கேன்.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான் படிச்சிருக்கேன்.
அஞ்சாவது தான் படிச்சிருக்கீங்க.
ஆமாம், Sixth incomplete.
இது என்னங்க எங்களுக்கு ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இருக்கு உங்க விஷயங்கள் எல்லாம்.
ஒருத்தங்களை வெளியில இருந்து பார்த்தா எதுவும் தெரியாது.
ஆ, அது உண்மை. சரி, ஓகே. நீங்க மைசூர்ல இருந்தீங்க, பிறந்து வளர்ந்தது எல்லாம் அப்படி.
ஆ.
எப்படி தமிழ்நாடு பக்கம் வந்தீங்க?
நான் ஒரு பையனை லவ் பண்ணேன்.
ம்.
அந்த பையன் மூலியமாக தான் நான் தமிழ்நாடுக்கு வந்தேன்.
ஓ! அந்த விஷயம் எப்படி நடந்தது அது சொல்றீங்களா?
அது லவ் எப்படி ஆச்சுன்னு எல்லாம் தெரியாது, அது ரொம்ப நாள் ஆச்சு.
ஓகே.
இப்போ பிரேக்கப் ஆயிடுச்சு அது.
ஓகே. நீங்க மைசூர்ல இருக்கும்போது தான் லவ் பண்ணி?
இல்லை இல்லை, நான் இங்கே பெங்களூரில் இருக்கும்போது தான் லவ் பண்ணேன்.
ஓகே. பட் அங்கிருந்து ஒரு தைரியம் வந்திருக்கணும்ல நம்மளுக்கு, தமிழ்நாடுக்கு வரணும் ஒரு நம்பிக்கை வந்திருக்கணும்ல, அது எப்படி நடந்தது உங்களுக்கு?
எனக்கு அவங்க கூட தான் வந்தேன். நான் லவ் பண்ண பையனோட தான் வந்தேன். ஸோ அவங்க தான் கூப்பிட்டு வந்தாங்க.
ஓகே.
ஸோ அதனால எனக்கு எந்த பயமும் இருக்கல.
ஆ.
நான் கூட அவங்க இருந்தாங்கன்ற ஒரு தைரியம் இருந்தது.
ஓ! ஓகே. பட் இங்க வாழ்றதுக்காக வந்தீங்களா இல்ல டான்ஸ் ஆடணும்?
இல்லை, டான்ஸுக்காக தான் வந்தேன். ஆக்சுவலி நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வந்து இங்கே இருந்து ஷோ பண்ணேன்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறமா ரிட்டன் நான் பெங்களூர் போயிட்டேன். ஸோ அங்கே தான் ஷோ பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம். ம்.
எனக்கு பிரேக்கப் ஆன அப்புறமா தான் நான் மட்டும் தனியாக இங்கே வந்தேன்.
ஓ! ஓ! ஓ!
ஒரு த்ரீ இயர்ஸாக இப்போதைக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்கேன்.
பட் டான்ஸ் மேல எப்படி ரம்யா உங்களுக்கு ஆர்வம் வந்தது? அத பத்தி சொல்லுங்களேன்.
எனக்கு இப்போ வரைக்கும் டான்ஸுக்கு மேலே ஆர்வம் வந்ததே கிடையாது.
ஆ.
அவனுக்காக தான் நான் வந்து கற்றுக்கினது. எனக்கு சொல்லி யாரும் சொல்லியெல்லாம் கொடுக்கல.
ம்.
நான் தான் பார்த்து பார்த்து ஒரு என்ன எனக்கு என்னை விட சீனியர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஆடுறது பார்த்து ஓ இப்படி தான் ஆடணும், இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்கள பார்த்து பார்த்து தான் கற்றுக்கினேன்.
ம், ம்.
யாரும் எனக்கு இது வரைக்கும் இப்படி தான் மேக்கப் போடணும்னு சொல்லி கொடுக்கல, இப்படி தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கல, இப்படி தான் ஆடணும்னு சொல்லி கொடுக்கல.
ஓகே. ம்.
ஒன்றும் இல்லை, எல்லாமே நானாக தான் கற்றுக்கினேன்.
ஓகே.
பார்த்து பார்த்து கற்று.
ஆனா வந்து நீங்க இப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அ அப்போ ஒரு பத்து வயசு இருந்திருக்கும் உங்களுக்கு. நம்ம அந்த ரம்யாவை பத்தி போவோம்.
ம்.
அதாவது அந்த ஸ்டெல்லாவை பத்தி பேசுவோம். ஆ அந்த அந்த பத்து வயசுல ஒரு ஸ்டெல்லா இருந்தாங்கல்ல, அவங்களுக்கான தாட்ஸ் எப்படி இருந்தது?
ஆக்சுவலி நான் வந்து ஒரு athletic player.
ம்.
High jump, long jump, kabaddi, adults running race எல்லாம் நல்லா இதில் இருந்தேன். ஸோ சம் இஷ்யூவால் என்னோடய படிப்பும் போயிடுச்சு, என்னோடய ஸ்போர்ட்ஸ் மேலே இருந்த இதுவும் போயிடுச்சு. ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் எனக்கு ஃப்ரீ சீட்டு தான் இருந்தது ஆக்சுவலி.
ம், ம்.
கா கான்வென்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தேன்.
ம், ம்.
ஸோ அந்த ஸ்போர்ட்ஸில் இது இருந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகி ஸ்கூலு ப்ளஸ் ஹாஸ்டல் ரெண்டுத்துலேருந்தும் வெளியில் வந்துட்டேன், சம் ஃபேமிலி ப்ராப்ளம்னால.
ம். ம்.
ஸோ அதுலேருந்து வெளியில் வந்த அப்புறமா ஒன்று நான் வந்து ஸ்போர்ட்ஸில் ஏதாவது பண்ணணுன்னு தான் என்னோடய எய்ம் இருந்தது.
ம்.
பட் என்னால் அது பண்ண முடியாமல் போனதுக்கு எனக்கு படிப்பு மேலேயும் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு.
ஓ!
பட் ஆக்சுவலி நான் நல்லா படிப்பேன்.
ஆ.
ஆனால் எனக்கு அந்த சுச்சுவேஷனில் படிக்க வைக்கிறவங்க யாருமே இருக்கல,
உங்கள படிக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ண யாரும் இல்லையோ?
யாரும் இருக்குல்ல, அதான் சொல்கிறேன்.
ஓ! ஓ! பட் உங்க ஃபேமிலிய பத்தி சொல்லுங்களேன்.
எனக்கு அப்பா அம்மா கிடையாது, என் சின்ன வயசுலேருந்தே கிடையாது.
எப்போத்துலருந்து இல்லன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓ! ஓ!
அவங்க டைவர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க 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 வாழ்க்கை தேடிட்டு போயிட்டாங்க. அவங்க இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, இவங்க ஒரு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க.
பட் இது எந்த வயசுல நடந்தது உங்களுக்கு ஞாபகம்?
நான் ஒரு வருஷம் இருக்கும்போது, நான் ஒரு வயசு குழந்தையா இருக்கும்.
ஒரு வயசு இருக்கும். ஓ! ஓ! இப்போ நீங்க ஒரு வயசுலயே வந்து ஒரு அந்த தனிமையில அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டு இருப்பீங்கல்ல. அதுக்கப்புறம் வந்து அ இந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு பெரிய பிரேக். படிப்பும் இல்ல. அந்த ஸ்டெல்லாவோட மைண்ட் செட் எப்படி இருந்தது அப்போ?
நான் நிறைய கஷ்டப்பட்டுருக்கேன். அப்போது வந்து ஸ்கூலெல்லாம் விட்டுட்டு அப்புறமா எங்கள் ரெண்டாவது அம்மா தான். எப்படின்னா ரொம்ப வீட்டில் ரொம்ப டார்ச்சர். இப்போ நான் ஒரு தப்பே பண் அந்த தப்பு நான் பண்ணியிருக்க மாட்டேன். பட் அதை நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு வீட்டிலலாம் பிடிச்சி அடிப்பாங்க. எங்கள் சித்தி பேச்சு கேட்டு எங்கள் அப்பா அடிப்பார், நல்லா அடிப்பார். ஸோ அந்த ஒரு பயத்தினாலேயே நான் பண்ணேன்னு ஒத்துப்பேன். அடி அந்த அவங்க அடிக்கிறது என்னால் தாங்க முடியாமல் ஆ நான் தான் பண்ணேன் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டம் அனுபவிச்சிருக்கேன் சின்ன வயசுலேருந்து. எங்கள் அப்பாவுக்கு தோணும்போது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடுவார்.
ம்.
அப்போது நான் வந்து ரோட்டில் போய் படுத்துருக்கேன்.
ம்.
ஒவ்வொரு டைம் சாப்பாடுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். ஒரு ரெண்டு ரூபாய் காசுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் லைஃப்பில். ஒரு டைம் சாப்பாடுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன்.
ஆனா நீங்க படிப்ப விட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
அதுக்கப்புறமா நான் வேலைக்கு போனேன். நான் வீட்டு வேலைக்கு போயிருக்கேன். நான் அடுத்தவங்க வீட்டில் போய் வீடு தொடச்சிருக்கேன், பெருக்கியிருக்கேன், பாத்ரூம் வாஷ் பண்ணியிருக்கேன், துணி வாஷ் பண்ணியிருக்கேன், காய்கறி விற்றுருக்கேன், வீடு கட்டுற வேலை செஞ்சுருக்கேன், பூ விற்றுருக்கேன், ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸு கடையில் வேலை பார்த்துருக்கேன். ஸோ நிறைய வேலை பார்த்துருக்கேன். நான் பார்க்காத வேலையே கிடையாது, எல்லா வேலையும் பார்த்துருக்கேன்.
ஆனா உங்களுக்கு ஏதோ ஒரு சிச்சுவேஷன்ல ஒரு மனசு விட்டுருக்கும்ல. எனக்கு இவங்க யாருமே வேணாம்டா. நான் எனக்கான வாழ்க்கைய பார்த்துக்கிறேன் அப்படின்னு.
ஆமாம், ஒரு எப்படின்னா என்னோட நான் லவ் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு ஃபோர்டீன் இருக்கும்னு நினைக்கிறேன், ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த ஏஜ்ல இது நடந்தது?
அப்போ லவ் பண்ணது தான் ரொம்ப ஒரு seven seven eight years love பண்ணேன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம், ம். ம், ம்.
அந்த ஒரு லவ்வில் இருக்கும்போது தான் அவனும் அவன் சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா பாசத்தை பார்த்தது இல்லையா, ஸோ அவன் காட்டுற பாசம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு அவன் இருந்தால் போதும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து.
பட் வந்து ஆக்சுவலி நீங்க தப்பா நினைக்கலன்னா ஒரு விஷயம் சொல்லலாமா? உங்களுடைய கதைய கேட்கும்போது எனக்கு அ ரியல் லைஃப் கங்குபாய் ஞாபகம் வருது. ஏன்னா அவங்களும் வந்து ஒரு காதலன நம்பி வந்து அ ஒரு வேலைக்கு வந்ததா நம்ம அந்த கதையில பார்த்துருப்போம். பட் உங்களுக்கு எப்போது அது தோணிருக்கா?
ஆ நான் நெறைய வாட்டி தோணிருக்கு.
ம்.
எப்படின்னா, இப்போ நாங்க ஏதாவது ஒரு ஊருக்கு ஆட போம்போது, அங்கே ஏதாவது ஒரு இப்போ நான் ஆடிட்டு இருப்பேன். எனக்கு கீழ உட்காந்துருக்கிற ஆடியன்ஸ் யாராச்சும் ஒரு மாதிரி ஃபக் சிம்பல் காட்டுறது அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அப்போ எனக்கே எனக்குள்ளே தோணும், சரி நம்ம வந்து இந்த ஃபீல்டுக்கு மேபி வராமல் இருந்திருந்திருந்தா இந்த மாதிரி யாரோ ஒரு தேர்ட் பர்சன் வந்து நம்மளை பேசியிருப்பாங்களா, ஏன் தான் நம்ம இப்படி பண்ணிட்டோமோ, நம்ம லவ் பண்ணி தப்பு பண்ணிட்டோம், நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நான் நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம். ம், ம், ம். லவ்வை தாண்டி நம்ம ஒருத்தரை பார்த்துக்கிறோமோ இல்லை நம்ம ஒரு பார்ட்னராக இருக்கோம் அப்படின்னா அவங்கள வந்து இந்த வேலைக்கு அனுப்புவாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகம் தானே. பட் உங்களை எப்படி இந்த வேலைக்குள்ள தள்ளினாங்கன்றது தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, ஆக்சுவலி அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க எப் என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா, நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் தான் உன் கூட இருக்க போகிறேன், நானே இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்கிறேன், அப்புறம் நீ எதுக்கு தயங்குற அப்படின்னு ஒரு ஹோப் கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன தோணும், சரி இவன் தானே நம்மளை கல்யாணம் பண்ணிக்க போகிறான், ஸோ இவங்க சொல்லும்போது நம்ம நம்பி தானே ஆகணும்.
ஓகே. ம். ம். உங்களுக்கு ஓகேவா தான் இருந்ததா அப்போ சொல்லும்போது?
இல்லை, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அவங்க சொல்லும்போது அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு டா ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் போய் நான் அழுந்துட்டேன். எனக்கு ஆட வரல, அந்த லைட்டிங் எல்லாம் கண்ணு கூசுது, எனக்கு அந்த மாதிரி அரைகுறை ட்ரெஸ் போட்டு என்னால் முடியல, நல்லா முடி முடி அப்படி இப்படி ஆடுறேன்.
கூச்சம்.
அவன் ஒரு மாதிரி இப்போது எப்போவுமே கவராக இருந்துட்டு ஒரு அத்தனை பேர் இருக்காங்க, அவங்க முன்னாடி ஒரு மாதிரி அப்படி வந்தால் அது எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் சொல்லி நான் அவங்கக்கிட்ட அழுந்துருக்கேன். அவங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம். இப்போ ஆனால் அந்த கஷ்டம் இருந்தது எங்களுக்கு அப்போ கொஞ்சம். டீம் ஒரு ஓனாக டீம் க்ரியேட் பண்ணணும்.
பட் நீங்க காசு வாங்கி அவருக்கு கொடுத்துருவீங்களோ?
ஆமாம், நானும் என்னோடய செலவு பார்த்துப்பேன், அவங்களோட செலவும் சேர்த்துப்பேன்.
ம். Okay, okay. ஆனா இப்போ வந்து ரம்யா ஜோனா எல்லாருக்குமே தெரியுது, தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு.
ஆமாம்,
தமிழ்நாட்டை தாண்டி தமிழ் தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரியுதுல்ல. ஆனா ரம்யா ஜோ ஸ்டெல்லாலேருந்து ரம்யா ஜோவா மாறி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்ல ஏறின அந்த நாள் இருக்குல்ல, அன்னைக்கு என்ன நடந்தது?
அதுதான் எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்கல.
ஆ.
கூட்டிகிட்டு வந்தாங்க, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடுன்னு சொன்னாங்க.
ஆ.
என் Lover தான் சொன்னான், என் எக்ஸ் தான் சொன்னாங்க.
ஆ.
ஸோ நான் இந்த மாதிரி எனக்கு போட விருப்பம் இல்லை, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. இல்லை நீ வந்து போடு, நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீ எதுக்கு பயப்படுற, நான் இருக்கேன், நீ போடு. எங்களுக்கு கொஞ்சம் அப்போ ப்ராப்ளம் இருந்தது, ஒரு டீம் ஓனாக நம்ம க்ரியேட் பண்ணுறதுனால காசு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நீ பண்ணு, நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலாம், உன்னால் முடியும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் ஓகே அப்படின்னு சொல்லி பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டேஜ் ரொம்ப சங்கடமாக இருந்தது.
ம்.
அப்புறம் போக போக பழகிடுச்சு.
ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல மேக்கப்லாம் நீங்களே போட்டுக்கிட்டீங்களா?
ஆமாம், எனக்கு அப்போ மேக்கப் போட தெரியாது. நான் இப்படி என்னமோ நானே இப்படி ஒரு ஐப்ரோ பென்சில் இப்படி இப்படி போட்டு லிப்ஸ்டிக் இப்படி போட்டு எப்படியோ ஒரு மாதிரி ஆவரேஜாக பண்ணியிருப்பேன்.
ம். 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 பட் அந்த மேக்கப் எல்லாம் போட்டுட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பீங்கல்ல, ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்த்துருப்பீங்களா கண்ணாடியில, அப்போ என்ன தோணுச்சு உங்களுக்கு?
ஆமாம், அது ஒரு அதான் என்ன சொல்கிறது, ஒரு திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்கும். இவ்வளோ இவ்வளோ ஐப்ரோ போட்டு இவ்வளோ. ஏன்னா நான் முன்ன மாதிரியெல்லாம் அப்படி இல்லை, லிப்ஸ்டிக் அதெல்லாம் எதுவும் போடுறது இல்லையா.
ஆ.
ஸோ நான் நார்மலாக சிம்பிள் லைஃப்பில் இப்படி தான் இருப்பேன்.
ம்.
ஸோ நான் எதுவும் போட மாட்டேன், லிப்ஸ்டிக் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
ஸோ சடனாக இப்போது இப் இப்படி இருந்துட்டு சடனாக அந்த ஐப்ரோ பென்சில் லிப்ஸ்டிக் எல்லாம் போடும்போது என்னையே என்ன பையன் நானா இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு எல்லாம் தோணியிருக்கு.
ஓ ஓ ஓ.
பட் வந்து அ நீங்க இவ்ளோ மெச்சூர்டா பேசுறீங்க இப்போ. ஆ அ ரொம்ப அழகா இருக்கீங்க. அ உங்களுக்கு என்ன நீங்க பெரிய இடத்துல இருக்கீங்க. நெறைய பேர்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஆ.
ஆனா அத தாண்டி ரம்யா ஜோக்கு ஒரு மனசு இருக்கும்ல. அது எதுக்காக ஏங்குது?
ஆக்சுவலி என்னன்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து லவ்வுன்ற ஒரு விஷயத்துக்கும் எனக்கும் சுத்தமா செட் ஆகாது.
ம், ம், ம்.
அது ஒரு அப்பா, அம்மா லவ்வா இருக்கலாம், இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் லவ்வா இருக்கலாம், இல்ல லவ் லவ்வா இருக்கலாம்.
ம்.
எந்த ஒரு லவ்வும் லவ்வுன்ற வார்த்தைக்கும் ரம்யாவுக்கும் சுத்தமா செட் ஆக மாட்டேங்குது. அது என்னன்னே தெரியல.
ம், ம். ம்.
ஒரு ஃப்ரெண்டும் இருக்க மாட்டேன்றாங்க, ஒரு ஃபேமிலியும் இல்ல, லவ்வரும் இல்ல. அது என்னன்னு தெரியல. எனக்குன்னு ஒரு உண்மையான லவ் தேவைப்படும் அப்படின்னு நான் நெறைய வாட்டி யோசிச்சிருக்கேன்.
ம்.
எனக்குன்னு ஒரு உண்மையான லவ் தேவை. எப்படின்னா, இப்போ வந்து என்னோட பாஸ்ட் எல்லாத்தையும் நான் சொல்லிருவேன். இப்படிதான் நான் இப்படிதான் ஆடுறேன். நீ இப்போ நம்மளுக்குன்னு ஒருத்தவங்க வருவாங்க இல்லையா? நீ எப்படி இருந்தாலும் பரவால்ல. உன்னோட பாஸ்ட் எனக்கு தேவை கிடையாது. நீ இப்படி ஆடுறியா? அதுவும் எனக்கு தேவை கிடையாது. நீ மட்டும் என்ன மட்டும் என்னையா விரும்புறவங்க எனக்கு தேவை. அந்த மாரி நான் நெறைய வாட்டி ஏங்கியிருக்கேன்.
ம், ம். பட் அது உங்களுக்கு கிடைச்சதே இல்லையா ஒரு டைமும்? பட் ஏமாந்துருக்கீங்களா?
ஆ மூணு லவ் பண்ணியிருக்கேன்.
ஆ.
மூணு லவ்லயும் நெறைய ஏமாந்துருக்கேன்.
ம். பட் அதுல என்ன இழந்தீங்க நீங்க? இந்த விஷயங்கள் நடந்தது.
ஆக்சுவலி நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் லவ் பண்றாங்கன்னா, ஆ அவங்கள வந்துட்டு பேசுனா கூட இப்போ நான் நாங்களும் நீங்களும் லவ் பண்றோம். ரெண்டு பேரும் பேசுறோம். பேசிட்ட அப்புறமா நீங்க பிரேக்கப்ன்னு சொல்லிட்டு போனா, அது கூட ஒரு ஃபீலிங் தான்.
ம், ம்.
அதிலோட கூட விளையாடுறது தப்பு தான். என்ன பொறுத்த வரைக்கும்.
மேபி என்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பிரேக்கப் பண்றீங்களோ அப்படின்ற ஒரு கில்டி உங்களுக்கு இருக்கோ?
ஆமா. இல்ல தெரிஞ்சு தான் நீ லவ் பண்ற.
ம்.
அதுக்கப்புறமா எதுக்கு பிரேக்கப் பண்ற?
ம், ம். பட் பிரேக்கப் பண்றதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
ஒரு எப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நான் லவ் பண்ண பையன் வந்துட்டு, என் கூடயே இருந்த ஒரு பொண்ணு. எங்க டீம்ல ஆடிட்டு இருந்த ஒரு பொண்ணு ஒன்றரை வருஷமா ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா எனக்கு ஆமா.
உங்கள லவ் பண்ணிட்டு இருந்தாங்க ஆனா.
என் கூட இருந்த பொண்ணு தான். லவ் பண்ணியிருக்கான். பட் எனக்கு அந்த விஷயம் தெரியாது. அ நான் கேட்டப்போலாம் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சடனா ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு நாங்க ரெண்டு பேரும் ஒன்றரை வருஷமா லவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஸோ ஒரு கட்டத்துக்கு போய் நான் ரொம்ப இப்படி தான் அவன புடிச்சிட்டு இருந்தேன். ரொம்ப எல்லா விஷயத்துலயும் இப்படி தான் புடிச்சிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு போயிட்டு என்னால என்னாலயே முடியல. சரி வேணாம் ஓகே நம்ம பிரிஞ்சிரலாம். அந்த மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். சரி ஓகே நான் விட்டுட்டேன். நான் அவனுக்காக நெறைய ஒரு எட்டு, ஒன்பது வாட்டி சூசைட் அட்டெண்ட் பண்ணியிருப்பேன். இதோ ஆமா.
அதோட தழும்புகள் தானோ?
இங்கேருந்து ட்ரெயின்லேருந்து கீழ விழுந்திருப்பேன்.
ம்.
ஒரு மாரி பைத்தியக்காரி மாதிரி அ ரொம்ப ரொம்ப லவ் பண்ணிட்டேன் அவன.
ம், ம், ம்.
ஸோ அ அந்த ஒரு பாசம் வரும்போது அது ரொம்ப பெருசா தெரியும்.
யாருமே இல்லாத ஒருத்திக்கு யாரோ ஒருத்தர் தேவைப்படுறாரு. ம்.
ஸோ அதுவுமே ஒண்ணுமே இல்லாம போயிட்டு அது ரொம்ப கஷ்டப்படும் இல்லையா?
ம், ம். ம், ம், ம்.
ஸோ அதனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமா இன்னொரு லவ் பண்ணேன். அதுக்கு ஒரு ரொம்ப நாள் நீடிக்கல. அது போயிடுச்சு. அதில ஒண்ணும் நான் அவ்வளவா ஃபீல் பண்ணல. அப்போ லாஸ்ட்டா இப்போ ஒரு ரீசென்ட்டா ஒரு லவ் பண்ணேன். அதுவும் எதுக்கு எடுத்தாலும் சண்டை. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இப்போ நான் என்னன்னு நீ தெரிஞ்சு தான் லவ் பண்ணியிருக்க.
ம். ம், ம், ம்.
ஒரு சின்ன சண்டை வருதுன்னா, நீ அவுத்து போட்டு ஆடுற, ஆட்டக்காரி, நீ அந்த மாரி பண்ற, எங்க வீட்ல சொன்னாங்க நான் கேட்கல.
ஓ!
இந்த மாரி சொல்ற. இப்போ நான் இப்படிதான்னு தெரிஞ்சு தான் நீ லவ் பண்ண.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு சண்டை வருதுன்னா, நான் இந்த மாரி அவுத்து போட்டு ஆ அந்த நீ எதுக்கு சொல்ற?
ம். அத சொல்லி காட்டக்கூடாது. ம்.
அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ம் சொல்லி காட்டுறது. பாஸ்ட் எல்லாத்தையும் இழுக்கிறது. நீ அவன லவ் பண்ண, நீ அவன் கூட இருந்த, நீ அப்படி பண்ண, நீ இப்படி பண்ண.
ம்.
என் எல்லாமே சொல்லி தானே நான் லவ் பண்ணி, அப்போ பாஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வெளியில் விட்டுருது. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக தான் பிரேக்கப் ஆச்சு.
ஓ! ஓ! ஓ!
பேசுறது இல்லை.
அ ரம்யா ஜோக்கு என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு.
ம்.
அ இந்த இருபத்தி நாலு வருஷம் ரம்யா ஜோ வந்து அ நெறைய விஷயங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்க. வாழ்க்கையில நெறைய நடந்திருக்கு. தனிமைன்றது உங்க வாழ்க்கைய தொரத்திட்டே இருந்திருக்கு.
ஆமாம், இப்போவும் நான் தனிமையாக தான் இருக்கேன்.
ஓகே. பட் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல. ஒரு அ நான் இப்படி இருக்க போணும். அ நான் இந்த மாரி வாழ்க்கை வாழணும்னு ஒண்ணு இருக்கும்ல.
எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் இருக்குது. நான் வந்து ஒரு நல்ல வெப் சீரிஸு இல்லைன்னா ஒரு நல்ல சீரியல் எதுலாச்சும் நடிக்கணும், ஒரு பெரிய ஆக்டர் ஆகணும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு சொந்த வீடு வாங்கணும், இல்லைன்னா கட்டணும். இது ரெண்டு ஆசை தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
ம், ம். ஓகே. பட் வாழ்க்கைய பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு நம்ம வாழணும்.
இல்லை, அந்த ஆசையெல்லாம் எதுவும் இல்லை. நான் அது அந்த லவ் பண்ணி அந்த மூணு லவ் அதில் எல்லாம் பார்த்து எனக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு.
அந்த ஆசை போயிடுச்சா உங்களுக்கு? ம். ஆனா நீங்க எப்போவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா?
டூ
எதுக்குடா இந்த நம்ம வேலைக்கு வந்தோம் அப்படின்னு?
ஆ நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன்.
ம், ம். ஏதாவது சம்பவம் நடந்து நீங்க யோசிச்சிருக்கீங்களா?
ஆ ஒரு வாட்டி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ஆடியன்ஸ் தான், யாரோ வந்து வீடியோ எடுத்துட்டாங்க.
அது எது?
அதை நான் பார்த்துட்டேன்.
ம்.
அவங்க ஃபோனை பிடுங்கி அந்த பார்த்தா அந்த ட்ரெஸ் மாற்றுற வீடியோலாம் இருந்தது. அதெல்லாம் டிலீட் பண்ணிவிட்டு அப்போ நான் அழுந்திருக்கேன்.
ம். ம்.
மீன்ஸ் நான் வந்து ரொம்ப போல்டான பொண்ணு, யாரும் முன்னாடி அழமாட்டேன்.
ம்.
ஸோ நானே தனியாக வந்து ஓ மேபி நம்ம இந்த மாதிரி வந்துட்டோமே, இப்படி வந்ததுனால தான் அவங்க நம்மளை தப்பாக பார்க்குறாங்க போல் அப்படின்னு நிறையா வாட்டி அழுந்திருக்கேன்.
ஆனா நீங்க இதுவரைக்கும் எவ்ளோ ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பீங்க?
நான் நிறைய பண்ணியிருக்கேன்.
ஆ.
நான் டை இப்போவே இந்த இந்த வருஷத்தில் மட்டுமே ஒரு இரநூத்தி எண்பது ஃபங்க்ஷன் பண்ணியிருப்பேன்.
ம்.
இரநூறு ஃபங்க்ஷன் பண்ணியிருப்பேன்.
ஏங்க ஒரு நாளைக்கு ஒண்ணுன்னா கூட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஓ!
ஆமாம், ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்டேஜ் பண்ணுவோம். மார்னிங் ஃபங்க்ஷன் பண்ணுவோம், ஈவினிங் ஃபங்க்ஷன் பண்ணுவோம். இந்த வருஷம் ஃபுல்லாகவே மினிமம் நான் டூ ஹண்ட்ரட் ஃபங்க்ஷன்ஸ் ஆச்சு கண்டிப்பாக பண்ணியிருப்பேன்.
ஓ! ஓ!
நான் பெங்களூர் போய் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது, வீட்டுக்கே போகல.
வீட்டுக்கு போறதே இல்ல. ஆனா அந்த ஏக்கம் உங்களுக்கு இருக்கா? இப்ப நம்ம குடும்பத்த பார்க்கணும் இல்ல
இல்லை, எப்படின்னா நான் வந்து சின்ன வயசுல இருந்தேனே இந்த மாதிரியே தனியாகவே வளர்ந்துட்டேனா, ஸோ எனக்கு அந்த அளவுக்கு இருக்காது.
ம்.
இருந்தாலும் எங்கள் அக்கா பொண்ணு தனு பாப்பான்னு எங்கள் பெரிய அக்காவோட பொண்ணு இருக்கா, அவ மேலே கொஞ்சம் ரொம்ப பாசம் அதிகம்.
ஆனா நீங்க இந்த ஆடலும் பாடலும் அ வேலைக்கு வந்துட்டீங்க. வீட்ல எப்படி சொன்னீங்க? அவங்க என்ன சொன்னாங்க?
தெரியும். மீன்ஸ் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தெரியாமல் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தெரிஞ்சுது. சரி வேணாம் விட்டுடுன்னு சொன்னாங்க. நான் வந்து என்னோடய சைட்லேருந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி கொஞ்ச நாள் நானே விட்டுருவேன், கொஞ்சம் எனக்கு அமௌண்ட் எனக்கு என்ன வேணும், என் லைஃபுக்கு என்ன செட்டில் பண்ணிக்கணும் அதை நான் பண்ணிவிட்டு நானே விட்டுருவேன்.
ம். ம். ம்.
ஒரு நல்ல சீரியல் மூவி ஏதாவது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் விட்டுருவேன் அப்படின்னு நானே சொல்லியிருந்தேன்.
ம், ம். ம்.
சரி அவங்களும் ஓகே. ஒரு கட்டத்து மேலே அவங்களால எவ்வளோ கன்வின்ஸ் பண்ண முடியுமோ பண்ணாங்க. நான் கேட்கலன்னு சொல்லி அவங்க விட்டுட்டாங்க ஃப்ரீயாக. அதுக்கப்புறமா எதுவும் கன்வின்ஸ் பண்ணல.
ஓகே, ஓகே. பட் வந்து இப்போ உங்களுக்கு நெறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அ எங்க போனாலும் உங்கள கண்டுபிடிச்சிடுறாங்க. தொரத்திட்டே வராங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி நீங்க ஸ்டேஜ்ல பண்ற தக் லைஃப் எல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்க. அத பார்க்குறீங்களா?
நான் கஷ்டப்பட்டு ஆடும்போதெல்லாம் யாரும் வீடியோ எடுக்க மாட்டாங்க.
<laughs>
ஸோ நான் யாரையாச்சும் மிரட்டுறது, திட்டுறது அப்படி பண்ணால் அவர் டக்கு டக்குன்னு போட்டுருவாங்க.
அ அது எப்படி இருக்கு உங்களுக்கு? அ மூமெண்ட்ஸ்ல?
ஒவ்வொரு வாட்டி நானே வந்து சிரிப்பேன்.
ஆ, ஆ.
அ என்னன்னா, எப்படின்னா, ஒரு இந்த குறும்புத்தனம் ஏதாவது பண்ணுவேன்.
அ, அ, அ.
யாராச்சும் ஆடிட்டு இருக்கும்போது அவங்கள டிஸ்டர்ப் பண்றது, அந்த ஸ்ப்ரே எடுத்து மூஞ்சில அடிச்சு விட்டுறது, இந்த மாரி பண் அந்த மாரி வீடியோ எல்லாம் பார்த்தா நானே சிரிப்பேன்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
ஐயோ!
ம்.
நான் என்ன இவ்ளோ சைல்டிஷா இருக்கேன் அப்படின்னு.
<laughs>
இந்த கோவப்படுற வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு அது தப்பா தெரியுது. ஹானஸ்ட்லி அது தப்பா தான் தெரியும். ஆனா, அந்த இடத்துல இருக்கிற எனக்கு தான் தெரியும். அங்க என்ன நடந்தது? நான் ஏன் அப்படி ரியாக்ட் பண்றேன்னு.
ம், ம். இல்ல நீங்க பயங்கரமா மிரட்டுன ஒரு வீடியோ வைரல் ஆச்சுல்ல.
ஆமா.
அங்க என்ன நடந்துச்சுன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலி அங்க என்ன நடந்துச்சுன்னா, கீழ ஒரு பையன் உட்காந்துட்டு நான் அ நார்மலா டான்ஸ் ஆடிட்டு நான் ஆடியன்ஸ நான் பார்க்கவே மாட்டேன். நான் பழக்கமே கிடையாது. நான் முன்னாடி நேரா பார்த்து ஆடிட்டு இருப்பேன்.
உங்க பாட்டுக்கு இது என் ஸ்டேஜ் நான் ஆடிட்டு போறேன்.
நான் பாட்டுக்கு அவ்வளோதான். என்னோட சந்தோஷத்துக்காக நான் ஆடுறேன். நான் அடுத்தவங்களுக்காக ஆடல. நான் வந்து என் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் பார்த்துருக்கேன். ஒரு நாள்ல நான் சந்தோஷமா இருக்கேன்னா, அந்த அது மூணு ஹவர் அந்த மூணு ஆடுற நேரம் மூணு ஹவர் தான்.
ம். அதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சி.
ஆமா.
ம்.
அதனால நான் எனக்கு புடிச்ச மாரி தான் ஆடுவேன். அடுத்தவங்களுக்கு புடிக்கணும்னு நான் ஆட மாட்டேன். நான் என்னைக்குமே அப்படி ஆடுனது கிடையாது.
ஆடுறது. ம்.
ஆடப் போறதும் கிடையாது.
ம்.
எனக்காக தான் நான் ஆடுறேன். என் சந்தோஷத்துக்காக நான் ஆடுறேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் ஆடிட்டு இருக்கும்போது ஒரு பையன் என்ன பண்ணான், அ ஒரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வயசு இருக்கும்னு நெனைக்கிறேன் அந்த பையனுக்கு.
ம், ம்.
அவன் என்ன பண்ணான், ஒரு முன்னாடி இருக்கிற ஒரு பையன கூப்பிட்டு, அவள கூப்பிடு, அவள கூப்பிடுன்னு சொன்னான். அந்த பையன் ஸ்டேஜ் கிட்ட ஏறி இப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் ஏதோ நார்மலா சொல்றேன். நான் இப்படி பார்க்குறேன். இப்படி காட்டிட்டு வரியா அப்படின்னு கேட்டான். ஸோ அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிருச்சு. ஸோ நான் எனக்கு வந்து டக்குன்னு கோவம் வந்துரும். இப்ப வந்து நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு எனக்குன்னு ஒரு இடம் புடிச்சிருக்கேன்.
ம்.
அது நான் அதில நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ம், ம், ம்.
இப்ப யாரோ ஒருத்தவங்க தெரியாத தேர்ட் பெர்சன் வந்து எனக்கு அப்படி சொல்லும்போது நான் ரியாக்ட் பண்ணுவேன்.
ஆ.
அது அடுத்தவங்க கண்ணுக்கு தப்பா தெரிஞ்சாலும் அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
புரியுது, புரியுது. ம்.
இப்ப நீ யார் என்ன பத்தி தப்பா பேசுறதுக்கு?
கரெக்ட்டு.
உனக்கு என்ன பிடிக்கலையா? பார்க்காத.
ம்.
என் ஐடி வந்துச்சா பிளாக் பண்ணிடு, ஸ்வைப் பண்ணிடு.
ம், ம்.
என்ன பார்க்காத. ஆனா என்ன பேடா கமெண்ட் பண்றதுக்கு யாருக்கும் அந்த ரைட்ஸ் கிடையாது.
அது ஸ்பாட்ல கரெக்ட்டா நீங்க வந்து அவங்களுக்கு பதில் குடுத்துருவீங்க.
டக்குன்னு நான் ரிப்ளை பண்ணிருவேன்.
ம்.
அ அதுன்னு கிடையாது. எதுவா இருந்தாலும் எனக்கு ஹர்ட் ஆகுற மாரி யாராச்சும் நடந்துக்கினாங்கன்னா, டக்குன்னு ரிப்ளை பண்ணிருவேன்.
ம், ம். பட் இதெல்லாம் தாண்டி அ நம்ம இந்த ஆடலும் பாடலும்ன்ற வேலை செய்யறதுனாலே, ஈஸியா இவ அவைலபிளா இருப்பா அப்படின்னு சில விஷயங்கள்லாம் நடக்கும்.
ஆமா. அந்த மாரி நெறைய பேர் கேட்பாங்க என்ன.
ம், ம்.
எப்படின்னா, "வரியா ஒரு நைட்டுக்கு ஒரு லட்சம் குடுக்குறேன்."
ம்.
அப்படின்னெல்லாம் என்ன கேட்டுருக்காங்க.
ம், ம்.
ஸோ நான் வந்து ஒண்ணு மட்டும் ஓப்பனா சொல்ல விரும்புறேன். என்னன்னா, இந்த ஃபீல்ட்ல ஆடல் பாடல் ஃபீல்ட்ல வந்து நெறைய கேர்ள்ஸ் வந்து வெள ஆடுறாங்க. இந்த மாரி ஆ ஃபுல்லா ஆடுறவங்க இருக்காங்க.
ம். ம், ம்.
பாதி பாதி ஆடுறவங்க இருக்காங்க.
ம்.
அவங்க எல்லாம் வந்துட்டு தப்பு பண்ணணும்னா, இவ்ளோ தூரம் ஊ ஊரு விட்டு ஊருக்கு வந்து இப்படி பண்ணணுன்ற அவசியம் இல்ல.
ஆடணுன்ற அவசியம் இல்ல.
தப்பு பண்ணணும்னு முடிவு பண்ணா, என் நாலு செவுத்துக்கு முன்னாடி எந்த ஊர்ல எப்படி எப்போ வேணாலும் பண்ணலாம்.
ம், ம், ம்.
நாங்க தப்பு பண்ணாம இப்படி வந்து ஆடுறோம்னா, அது ஆட் ஆடுறதுக்குன்னு ஒரு இது இருக்கு. நாங்க ஆடுறோம்.
இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால நாங்க பண்றோம்.
அவ்வளோதான். அது தப்புன்னு கிடையாது.
ம்.
நெறைய பேர் வந்து ஆடுனாலே ஆட்டக்காரி தானே நீ அப்படின்னு பார்க்குறவங்கலாம் இருக்காங்க.
ம், ம்.
சில ஊர்ல நெறைய ரெஸ்பெக்ட் குடுப்பாங்க. ஒரு ஊர்ல ரொம்ப கேவலமா பார்ப்பாங்க.
ம். ம், ம், ம்.
ஒரு ஊர்ல நம்ம இப்போ ஃபங்ஷன் போறோம்னா, வாஷ்ரூம் போலாமான்னு கேட்டா லேடீஸ் தான். எங்க வீட்ல வாஷ்ரூம் இல்ல.
ம்.
கொஞ்சம் தண்ணி டைரக்ட்டா பேசிருவாங்க.
அப் டைரக்ட்டா அப்படியே சொல்லிருங்க.
ஒரு வாஷ்ரூம் போலாம். இல்ல எங்க வீட்ல இடம் இல்ல. எங்க வீட்ல பாத்ரூம் இல்ல. அங்க போங்க அப்படின்னுவாங்க. கொஞ்சம் தண்ணி குடிக்க தண்ணி குடுங்கம்மா. இல்ல அங்க வருது பாருங்க அந்த இதுல குடிங்க.
அய்யய்யோ!
நான் நிறையா ஹர்ட் ஆயிருக்கேன் அந்த மாதிரி விஷயம்லாம்.
ம்.
ஸோ என்ன பண்ணுறது, பழகிருச்சு, எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி பழகிருச்சு.
ஆனா நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்த ஆண்கள் வேற மாரி இருப்பாங்கல்ல. அ இந்த ஃபீல்டுக்கு வந்துட்ட பின்னாடி அ நீங்க சில ஆண்கள பார்த்து ரொம்ப அருவருப்பா இருக்கும் உங்களுக்கு. என்னடா இப்படியெல்லாம் பண்றாங்களேன்னு.
ஆக்சுவலி நான் இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எந்த ஆண்கள்கிட்டயும் அந்த அளவுக்கு நான் பேசினதே கிடையாது.
ஆ.
நான் பேசினதுனா அதான் நான் தான் சொன்னேன், நான் லவ் பண்ண பையன் அவனுக்கு எந்த பசங்கக்கிட்ட பேசினாலும் பிடிக்காது.
ம், ம், ம்.
ஸோ நான் ஆல்மோஸ்ட் எல்லாரையும் தள்ளி தான் இருப்பேன்.
ம், ம்.
ஆல்மோஸ்ட் எந்த பசங்கக்கிட்டையும் பேச மாட்டேன். இந்த ஃபீல்டுக்கு வந்த அப்புறமா தான் ஓ இந்த மாதிரியெல்லாம் பசங்க இருப்பாங்களான்ற அளவுக்கு நான் பார்த்துட்டேன்.
ம்.
ஓ இப்படியெல்லாம் அப்படின்னு. இப்போ நான் ஸ்டேஜுக்கு ஆடுறதுக்கு அந்த மேக்கப் ரூம்லேருந்து இப்படி ஏறி போகிறேன்னா இப்படி ஒரு சிறு இப்படி ஒரு சிறு இது பண்ணுவாங்க.
ஆ. ஏறி போறதுக்குள்ளே.
அந்த ஏறி இறங்குற கேப்பில் இப்போ கூட்டு கூட்டமாக இருக்குமா, அப்படி அப்போது அப்படி தொட்டுருவாங்க.
ம், ம். எப்படியாவது தொட்டுடணும் அப்படின்னு.
அப்போ என்ன சண்டை போட முடியுமா?
அ, அ.
ஒரு ஒரு நாள் சண்டை போடல, டெய்லி சண்டை போட முடியுமா?
வெறுப்பாயிடும்ல.
அது ரொம்ப ஒரு மாதிரி அப்போல்லாம் தோணும், ச்சே ஏன்டா இந்த ஃபீல்டுக்கு வந்தோமோ, எப்போடா இங்கேருந்து விட்டு போவோமோ அப்படின்னு தோணும்.
நம்ம ரியாக்ட்டும் பண்ண முடியாது.
அதான் ரியாக்ட்டும் பண்ண முடியாது, ரியாக்ட் பண்ணாமல் இருக்கவும் முடியாது.
ம்.
அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ இப்படி நிற்கிறேன், ஒரு சுற்றி ஒரு முப்பது பசங்க நின்று இருப்பாங்களா, அங்கே இங்கே டச் பண்ணுறது அப்படி பண்ணுவாங்க.
இப்பதான் அடிச்சிருக்கீங்களா?
ஒரு பையனை மட்டும் ஒரு வாட்டி அடிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறமா நான் ஃபோட்டோஸ் கொடுக்குறது ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். ஃபோட்டோஸே கொடுக்குறது இல்லை, மொத்தமாக அவாய்ட் பண்ணிடுவேன்.
ம். அத பண்ணா தானே இப்படி பண்றீங்க. ம்.
அப்படி பண்ணால் என்ன சொல்ல போகிறாங்க, ஓ ரம்யா வந்து ஃபேமஸ் ஆகிட்டா, நாங்கள் தான் வளர்த்து விட்டோம், அதனால இப்படி ஓவராக சீன் அப்படி தான் சொல்லுவாங்க. வேறு என்ன சொல்ல போகிறாங்க?
ம். ம்.
யாருக்கும் யாரோட கஷ்டமும் தெரியாது. ஒரு வெளியிலேருந்து பார்த்தா அது நல்லா இருக்குது, ஐயா அவளுக்கு என்ன அப்படி சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி தான் என் வாழ்க்கை கூட. வெளியிலேருந்து பார்க்குற ரம்யா வந்து கோவக்காரி, ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறா, அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் எனக்குள்ள நான் என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ம். ஆனா இப்போ வெளியில இருந்து பார்க்குற சில கமெண்ட்ஸ் எல்லாம் நாங்க பார்க்குறோம். அ அ நெறைய ஆடலும் பாடலும் ஆடுற பெண்கள்லாம் பார்க்குறோம். அத தாண்டி ரம்யா ஜோ வந்து இப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வராங்க. அவங்களுக்கு என்னப்பா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது எல்லாமே போய் நான் வாங்குறது அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம்.
<laughs> ஒரு நாளைக்கா?
ஒரு நாளைக்கு நான் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குவேன்.
உண்மையாவா சொல்றீங்க?
உண்மையாகவே நான் அஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குறேன். ஆனால் இதுதான் எல்லாரும் என்ன கேட்குறாங்க, நீ வந்து நிறைய சம்பளம் வாங்குற.
ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபாவா?
உண்மையாகவே நான் அஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குறேன். எனக்கு ஆக்சுவலி இது நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு என்னப்பா ஒரு நாளைக்கு நீ ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம், ஆமாம் நான் லட்சம் சம்பாதிப்பேன் அப்படின்னு.
ஆ. ஆ.
ஆக்சுவலி எல்லாம் இல்லை, நான் அஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் மூணாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ கொஞ்சம் எனக்கு பேர் இருக்கிறதுனால நான் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறேன்.
ஆனா ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்டிங்ல வந்திருப்பீங்கல்ல?
அப்போ நான் ஆயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேன்.
ஆ ஆயிரம் ரூபாயிலருந்து இப்ப அஞ்சாயிரம் ரூபாய்.
ஆமாம்.
ஆனா இந்த இன்டர்வியூ மூலமா உண்மையாவே நாங்க ரம்யா ஜோ வாழ்க்கையோட பல பக்கங்கள வந்து போய் பார்த்துட்டு வந்த அங்க நாங்க வாழ்ந்த மாரி எங்களுக்கு ஒரு ஃபீலா இருக்கு. ஆ நீங்க நெனச்ச மாரி ஆடலும் பாடலும் மட்டும் இல்லாம, நெறைய சினிமால உங்கள பார்க்கணும் நாங்க. நெறைய வெப் சீரிஸ்ல உங்கள பார்க்கணும் அப்படின்னு எங்களுக்கும் ஆசையா இருக்கு. அ இதே மாரி நீங்க முன்னேறிட்டே இருங்க.
Thank you,
அ இந்த தனிமைய தாண்டி நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு எங்க சேனல் சார்பாவும், மக்கள் சார்பாவும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும், நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.
thank you.
Thank you so much.